வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா பிரதம மந்திரி இது வந்துட்டு சோலார் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 1 கேவி வருதி வாங்கினீங்களா உங்களுக்கு வந்துட்டு 30,000 ரூபாய் மானியம் தராங்க. நிறையா பார்த்துருப்பீங்க. இப்போ அதுக்கு வந்துட்டு ஆன்லைனில் நம்ம csc vle எப்படி வந்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டில் என்ன பண்ணணுன்னா ப்ளே ஸ்டோரில் போயிட்டு QRTPM Surya Ghar அப்படின்னு சொல்லிட்டு ஆப் டவுன்லோட் பண்ணணும். ஆப் டவுன்லோட் பண்ணி இந்தமாரி ஐக்கான் வரும். PM-Surya Ghar அப்படின்னு சொல்லிட்டு இந்தமாரி ஆப் வரும். இதில் பார்த்திங்கன்னா ஆப் ஓப்பன் பண்ணோடனே இந்த மாதிரி வரும். Let start கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு csc vle DOP எல்லாம் நிறைய வரும். நம்மளுக்கு அது தேவையில்லை. நம்மளுக்கு csc விஎல்இயில் போங்க. csc விஎல்இயில் போயிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா csc ஐடியை போடணும். உங்களுடைய csc ஐடியை போடுங்க. அதுக்கப்புறமா பாஸ்வேர்ட் போட்டு கேப்சா போட்டு உள்ளே போயிடுங்க. யூசர் ஐடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய csc ஐடி, பாஸ்வேர்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் csc ஐடியில் கொடுத்துருக்க மொபைல் நம்பர் கொடுத்துட்டு லாகின் ஆகிட்டு அந்த மாதிரி உள்ள ஸ்டார்ட் சர்வே கொடுத்தீங்கன்னா ஸ்டார்ட் சர்வேயில் போகும். ஃபஸ்ட்டு வந்து கஸ்டமருடைய மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. ஏதோ ஒன்று போட்டிங்கன்னா அவங்களுக்கு ஓடிபி போகும். 6 டிஜிட் போகும். ஓடிபி வந்த உடனே நீங்கள் ஓடிபி போன உடனே ஓடிபி அதில் போட்டுக்கோங்க. என்ன போடணுமோ ஓடிபி என்ன ரிசீவ் அதை போட்டு திருப்பணும். கீழே வந்துடுங்க. கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எஸ் கொடுத்துருங்க. அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்களா பண்ணிக்கிறாங்களா அப்படின்னு சோலார் கேட்குறாங்க. அது வந்துட்டு மேலே இருக்கிறது வந்து காங்கிரீட் ரூப்பான்னு கேட்குறாங்க. நம்ம எஸ் கொடுத்தா தான் அடுத்த ஸ்டேஜே போகும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஓனார் ரெண்ட்டான்னு கேட்குறாங்க. நீங்கள் ஓன் தான் கொடுக்கணும். ரெண்ட்டு கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு எலிஜிபிள் கிடையாது நம்ம போடுறதுக்கு. அந்த ரூப் வந்துட்டு இண்டிவிஜுவல் ஹவுஸில் தனித்தனியாக இருக்கா ரூப்பு இல்லை ஜாயிண்ட்டாக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் தனின்னு தான் போடணும். அப்புறமா கஸ்டமர் நேம் ஏதோ ஒன்று நீங்கள் என்ன கஸ்டமர் அந்த இபி பில்லில் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்துட்டு தமிழ்நாடு ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. எல்லா ஸ்டேட்டும் இருக்கும், நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து டிஸ்ட்ரிக் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிலே வந்துடும். எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் அந்த டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதேமாரி நீங்கள் டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணோடனே நம்மளுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறது வந்து கம்பெனி பார்த்திங்கன்னா டிஎன்இபி, அதை மேனுவலாகவே டிஎன்இபி வந்துடும். சரிங்களா? கஸ்டமருடைய சர்வீஸ் நம்பர் அந்த ஸ்டார்டிங்லேருந்து ஒரு 08 சம்திங் அப்படின்னு வரும். ஃபுல் நம்பர் வரும். லாஸ்ட்டில் நம்மளுக்கு இபி பில்லில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது வந்துட்டு இபி பில்லில் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. டேக் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டிங்கன்னா இபி பில்லு வாங்கி டேக் ஃபோட்டோ இப்படி வச்சு நீங்கள் ஃபோட்டோவும் எடுத்துருங்க. ஃபோட்டோ எடுத்துருங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு இமெயில் ஐடி இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, மேனேட்டரி கிடையாது. அதேமாதிரி இது மேனேட்டரி, அதாவது வந்து எவ்வளோ ஏரியா ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுன்னு ஒரு தோராயமாக 10க்கு 10னா அந்த மாதிரி 20 20 அப்படின்னா ஒரு 250 ஸ்கொயர் ஃபீட்டு அந்த மாதிரி தோராயமாக போட்டுக்கோங்க. ரூப் ஃபோட்டோ எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, இது அவைலபிளாக இருந்தால் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த கேப்சா வந்து நீங்கள் போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆகிடும். சரிங்களா? அவ்வளோதாங்க வேலை, சிம்பிள் வேலை தான். சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆகிடும். இப்போ நான் வந்துட்டு மொபைல் நம்பர் எதுவும் வேலிடேட் பண்ணல, அதனால் சப்மிட் ஆகலை. இவ்வளோதாங்க ஆகிடும். இது போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 24 ரூபா வந்துட்டு கவர்மெண்ட்டு நம்மளுக்கு csc vleக்கு தராங்க. கொஞ்சம் எல்லோரும் கொஞ்சம் போட்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.